அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. மங்களம் உண்டாகட்டும். இந்த வீடியோ கடைசி வரை தொடர்ச்சியாக பாருங்கள். திருவாடிப்பூரம், ஆடிப்பூரம், நாக சதுர்த்தி அனைத்தும் சேர்ந்து ஒரே நாளில் வரக்கூடிய காலம். அப்போ திருவாடிப்பூரம் அப்படிங்கிறது ஆடிப்பூரம் ஆண்டாளுக்கு சிறப்பு வாய்ந்தது. ஆண்டாளுடைய அவதாரம் நாள். ஆகவே இந்த ஆண்டாள் தேவியை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து வரக்கூடிய பிரசாதங்கள் பெறும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஆனந்தமோ, அதே மாதிரி அந்த ஆண்டாள் ஆலயத்திலிருந்து திருப்பதி தேவஸ்தானத்துக்கு மாலை சென்று அந்த சுவாமிக்கு சாத்தும்போது அவ்வளோ சந்தோஷம் அடைவார் அந்த பெருமாள். ஆகவே இந்த வரக்கூடிய ஆடி மாதம் 12ஆம் தேதி 28/7/2025 திங்கட்கிழமை திருவாடிப்பூரம் ஆண்டாள் அவதாரம் நாள். அன்றைய தினம் நாக சதுர்த்தி, விநாயகருடைய மாத சதுர்த்தி. ஆகவே இந்த மூணு வகையான விசேஷங்கள் இருப்பதால் அரச மரக்கில் உள்ள நாகத்துக்கு போய் பூஜை செய்யணும். ஜாதக ரீதி ஏற்படக்கூடிய காலசர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம் அப்படி போன்ற இருக்கக்கூடியவர்கள், கண்டிப்பாக திருமண தடை ஏற்படக்கூடியவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அது மட்டும் இல்லாமல் எது செய்தாலும் முன்னேற்றம் இல்லை தொழிலில் அப்படின்னு நினைப்பவர்கள் அனைவரும் இந்த நாக சதுர்த்தி போய் விநாயகர் பெருமானுக்கும் நாகத்துக்கு போய் சிறப்பான முறையில் பூஜை செய்து கொள்ளணும். அப்போ இந்த நாக சதுர்த்தி அப்படிங்கிற வரும்போது நாகத்துக்கு உண்டான முக்கியமான காலம், அந்த விஷக்காற்று வெளிவிடக்கூடிய காலம். அங்கே நாக தேவதைகள் பரிபூர்ண கிருபகடாட்சம் வேண்டி விரதங்கள் இருந்து வரக்கூடியவர்களுக்கு அது மகிமை புரியும். தினசரி நாகத்துக்கு பூஜை செய்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. தினசரி அல்லாது வாரத்துக்கு ஒரு முறை அல்லது 2 முறை நாக தேவதை போய் பூஜை செய்து கொள்பவர்கள் ஏராளமானவர்கள் உண்டு. நம்ம எதுவுமே செய்யவில்லை என்றால் இந்த நாக சதுர்த்தி அன்றையாவது போய் அந்த நாக தேவதை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அபிஷேக ஆராதனையெல்லாம் செய்து இந்த நாக சதுர்த்தியுடைய நாக தேவதையுடைய அனுகிரகம் பெற வேண்டும். இந்த நாக தேவதையுடைய அனுகிரகம் பெற்றால்தான் நம்ம வாழ்க்கையிலே முன்னேற முடியும். எல்லா கிரகம் வலது புறக்கம் வந்தாலும் ராகு கேது மட்டும் இடதுபுறமாக சுற்றி வருவது இது ஒரு தாற்பயம். எங்களை கடந்து தான் நீங்கள் வாழணும் அப்படின்னு சொல்ல மாதிரி சொல்லாமல் சொல்கிறாங்க. ஆகவே இந்த கிரகத்தினுடைய தன்மை நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம், ஜாதக தோஷம் எல்லாமே நிவர்த்தி செய்யும். அங்காரக தோஷம் முதற்கொண்டு நிவர்த்தி பண்ணும். ஆகவே இந்த காலத்தில் இந்த நாக சதுர்த்திக்கு அருகாமையில் உள்ள ஆலயத்தில் சென்று நாகத்துக்கு பூஜை செய்து கொண்டு உங்களுடைய பிரார்த்தனை அந்த தெய்வத்துக்கு முன்னாடி வைங்க. அது மட்டுமல்லாது விநாயகருக்கு அன்றைய தினம் அர்ச்சனை செய்து கொள்ளுங்க. விநாயகருக்கு அர்ச்சனை செய்யும்போது உங்கள் நாகத்து உண்டான தொடர்பு கொஞ்சம் குறையும், தோஷத்து உண்டான வலிமை குறையும். அது மட்டுமல்லாமல் இன்றைய ஆண்டாளுடைய அவதாரம் நாள், ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் அவதாரம் செய்த காலம், திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை, திருவெண்பாவை போன்ற பாடலுக்கு உறுதுணையாக இருந்தவர். ஆண்டாள் என்றாலே அழகான பள்ளி எழுச்சி தான் சொல்லுவாங்க. ஆண்டாளுடைய பாசுரம் 30, அதான் 30ம் தப்பாதுன்னு சொல்லுவாங்க. தினசரி ஒரு பாட்டு ஆண்டாளுடைய பாட்டு சொன்னாலே அந்த ஆண்டாளுடைய அனுகிரகம் கிடைச்சிரும். லட்சுமியுடைய அவதாரமே, மகாலட்சுமியுடைய அவதாரமே ஆண்டாள். ஆகவே இந்த பூமி பிராட்டியுடைய அனுகிரகத்தால் அந்த தேவி அவதாரம் எடுத்துக்கிறாங்க. ஆகவே நேரடியாக சூடி கொடுத்த சுடர் விழின்னு பேர் அதுக்கு. அப்போ ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையே ரங்கநாதருக்கு சாத்தப்படுது. ஆகவே அந்த மாதிரி உள்ள காலத்தில், அந்த காலத்தில் மனிதன் சுட்டின மாலை தெய்வத்துக்கு சாத்தினதே கிடையாது. இன்று முந்தல்ல என்றுமே அது செய்தது கிடையாது. ஆனால் தெய்வத்துக்கு சாத்தின மாலை மனிதன் சாத்திக்கொள்ளலாம். ஆனால் ஆண்டாள் மட்டும் தன்னுடைய அழகை பார்த்து தான் ரசித்து இந்த மாலை கழுத்தில் இருந்தால் நல்லா இருக்கும். யாருக்கு? பெருமாளுக்கு, அவளுக்கு இல்லை, ஆண்டாளுக்கு நினைக்கலையாம். பெருமாளுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு நினச்சி அந்த ஆண்டாள் வந்து அந்த மாலை சுட்டி அழகு பார்த்து, இப்போ இந்த ஆண்டாள் இந்த மாலை போட்டால் எப்படி அழகு இருக்கோ அதோட 3 மடங்கு பெருமாள் அழகாக இருப்பான்னு சொல்லி வேண்டி தான் அந்த கூடையில் வைப்பாளாம். அந்த மாலை வர்ற வரைக்கும் அந்த புரோகிதர்லாம் வெயிட் பண்ணி அந்த மாலை சாத்தினோட பெருமாளுக்கு ஒரு மகிழ்ச்சியான தீபார்த்தனை நடக்கும்போது எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டுதான் அந்த காலத்தில். இது ரொம்ப நாள் தெரியாமல் இருந்தது. ஒரு நாள் இயற்கையாகவே தன்னுடைய தந்தை பார்த்து கொள்வதால் அது அபச்சாரம் நினைக்கும் போது பெருமாளே தன்னுடைய கனவில் வந்து, இல்லை அபச்சாரம் கிடையாது, உன் மகள் சுட்டிய கொடுத்த மாலையே எனக்கு மிகவும் பிரதானமாக பிடிச்சிருக்கிறது, அதுவே தினசரி செய்யவும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு உத்தரவு கொடுக்குறார். அன்று முதல் இன்று வரை எத்தனையோ காலம் ஆனாலும் அந்த ஆண்டாளுடைய கோயிலிருந்து இன்றைய வரைக்கும் திருப்பதி பெருமாளுக்கு அந்த மாலை செல்லுது, ஸ்ரீரங்கத்துக்கு வருது. ஆகவே இந்த ஆண்டாளுடைய விசேஷம் நாக சதுர்த்தி விநாயகருடைய விசேஷம். மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானையும் ஆண்டாள் தேவியும் பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா, ஜெயபாலா, ஜெய.